Hello, என்ன பேச மாட்டியா? யார்கிட்ட பேசுறது? நீ மட்டும் தானே எனக்கு ஒய்ஃபு.
உங்களுக்கு ஒரே ஒரு மனைவி இருக்காங்களேன்னு வருத்தமா?
என்ன ஷாப்பிங்கா பண்ணிட்டு இருக்க? பொட்டு பொட்டுன்னு மெசேஜஸ் வருது.
பொட்டுல அடிக்கிற மாதிரி பட்டுன்னு மெசேஜ் வருதான்.
டேய், அவளோட பிசினஸ் கஸ்டமர்ஸ் ஜிபே பண்ணிருக்காங்கடா.
பணத்தை போட்டிருக்கானா, இருக்கிற பணத்தையும் உருவிட்டு ஓடி போயிட்டானான்னு தெரியறதுக்கே.
ஐயோ மேடம், ஷாப்பிங் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. பத்தாம் தேதி லோன் கட்டணும்.
நீங்க லோன் வாங்கினா நீங்க தான் கட்டணும்.
என்னடா பாக்குற? இல்ல இந்த அம்மா மாடியில கீழே இருந்து நம்மள பாக்குதோ?
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
எதுக்கு இப்ப சங்கத்துல இருந்து உனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க திடீர்னு?
மத்தவங்களுக்கு எது கிடைச்சாலும் உங்களுக்கு பிடிக்காது.
சமைக்கலையா? சம்பாதிக்கிற சாதிக்கிறன்ற திமிரு
உங்கள் பாட்டிகள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் உங்கள் மகள்கள் வாழ்கிறார்களா? எப்படி மாறிச்சு
என்ன மாறிடுச்சு? புதுசா உமன் எம்பவர்மெண்டா மண்ணாங்கட்டி.
தம்பி? ஒரே ஒரு அட்வைஸ் சொல்லட்டா?
ஒன்னே ஒண்ணு தானே கேட்போம்.
நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மூன்று பேர் சொல்லலாம்.
அப்படிதான் சொல்லுவோம்.
சுடரை ஏற்றி இருக்கின்றார்கள். தயவு செய்து மூன்று பேர் கொண்ட இந்த குழு அதை அணைத்து விடக்கூடாது என்ற என்னுடைய விருப்பம்.
ம், நல்லா இருக்கேன்.
நாம நல்லா இருந்தா மாத்திரம் போராது, நாம சேர்ற இடமும் சரியா இருக்கணும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின மாதிரி பாவம் கடைசி மனுஷனா சிக்கனை சிக்கிக்கிட்டு சிரமப்படுறாரு.